Bangalore Thiruvalluvar சங்கம் முன்னெடுத்து நடத்துகின்ற ஒரு மாபெரும் பெருந்தகையினுடைய சகாப்தத்தினுடைய 102வது பிறந்த நாள் விழா. உலகெங்கும் கலைஞர் என்ற ஒற்றை சொல்லுக்கு அதனுடைய பொருள் போலவே வாழ்ந்து இன்று நம்மோடு தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய 102வது பிறந்த நாளை இன்று பெங்களூரில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விழாவை முன்னெடுத்திருக்கின்ற பெங்களூரு திருவள்ளுவர் சங்கத்திற்கு நமது அனைவருடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடைய தலைவராக இருந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் நமது போற்றுதலுக்குரிய முனைவர் SD Kumar ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். கவிஞர் தேன்மொழி அவர்களுக்கும், பாவலர் கண்ணதாசதாசன் அவர்களுக்கும், எழுத்தாளர் வித்யா அவர்களுக்கும், பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் அன்பின் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பட்டிமன்றத்தின் தலைப்பு கலைஞரின் புகழுக்கு காரணம் அரசியலா இலக்கியமா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடக்க இருக்கிறது.
தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை அன்று என்று குறிப்பிட்ட நம்முடைய வள்ளுவனுடைய வாக்குப்படி தோன்றிய மாபெரும் ஒரு மனிதர்னு சொல்லலாமா, கலைஞர்னு சொல்லலாமா, தலைவர்னு சொல்லலாமா, ஒரு அறிவியல் அறிந்த ஞானின்னு சொல்லலாமா, எப்படி வேணாலும் சொல்லக்கூடிய அளவில் அதற்கு சரியான ஒரு பாத்திரமாக அதற்கேற்றபடி அமைந்து கொள்பவர் தான் நம்முடைய கலைஞர். ஐயாவுடைய பயணம் எல்லாருக்குமே தெரியாது, குறிப்பாக இந்த பெங்களூர் மக்களுக்கு தெரியாதே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நெருக்கமான ஒரு வட்டம் அப்படின்னு சொன்னால் பெங்களூர். அவருக்கு இளைப்பாற வர வேண்டிய நேரத்துலலாம் அவங்க உறவினர் வீட்டுக்கு வரும்போது இங்கே வந்திருந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சி சார்ந்த இலக்கியம் சார்ந்த ஆளுமைகளை எல்லாம் அவங்க வந்து சந்தித்து பேசுவார்கள். அதை அளாவலுவதில் அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சின்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியாக இருக்கின்ற இந்த பெங்களூர் மக்களுக்கு அவரை பற்றி நிறைய விடயங்கள் தெரிந்திருந்தாலும் நம்ம அதை மறுபடியும் ஒரு முறை வந்து நம்ம அதை ஒரு மீட்டுருவாக்கம் செய்வதற்கான வாய்ப்பாகத்தான் நான் இதை பார்க்குறேன். இப்போது அந்த கலைஞர் வந்து அரசியலில் தான் நமக்கு வந்து பெரும்பாலும் அனைவருக்கும் இப்போ வந்து இலக்கியம்ன்றது ஒரு சிலர் சார்ந்தவர்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்து ஒரு படிப்பாளிகளாகவோ அல்லது இலக்கியத்தின் மீது பெரிய படிப்பாளிகளாக இருந்தால் கூட அவங்களுக்கு இலக்கியத்தில் ஆர்வம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படியான ஒரு அந்த ஒரு பாமர மக்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து இலக்கியத்தின் மீது ஒரு தீராத தாகம் இருக்கும். அப்படியான அந்த இலக்கிய ஆர்வலர்களை மட்டும் போற்றக்கூடியவராக நம்முடைய கலைஞரை நம்ம பார்க்க முடியாது.
அவர் வந்து ஒரு மாபெரும் சக்தி. இந்த தமிழகத்தை மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலையே புரட்டி போட்ட ஒரு அதாவது தன்னிகரில்லா ஒரு தானை தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதற்கேற்ற ஒரு தகுதி படைத்தவர்னு சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இந்திய அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்றேன்னு சொன்னா, நமக்கு காங்கிரஸ் கட்சி தான் வந்து மத்தியில வந்து எப்பயுமே ஆட்சி அமைச்சிக்கிட்டே இருந்தது. அப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் இவங்க இங்கே வந்து அந்த ஒரு அரசியலை வந்து ஒரு சில காலகட்டத்தில் நமக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து அங்கே கொஞ்சம் ஒரு தொடர்பு இருக்கிறதா இருந்ததெல்லாம் தெரியும். ஆனால் அதே சமயத்தில் இங்கே வந்து அந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சி போன பிறகு அந்த நெருக்கடி நிலை பிரகடனம், அந்த நிலையெல்லாம் வந்து நம்ம அதை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நமக்கு வந்து அப்படி பதறுகிறது உள்ளம். அப்படியான நேரத்தை எல்லாம் கூட அவங்க தன்னுடைய அந்த மக்களை சார்ந்து, தன்னுடைய குடும்பம் என்பதே இல்லை, குடும்பத்திலெல்லாம் போனாங்க, அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதையெல்லாம் விட்டுட்டு மக்களை சார்ந்து அவங்களுக்கு போராடக்கூடிய நிலையில அவர் வந்து தீவிரமாக இருந்ததால் என்ன ஆயிடுச்சு, அவருடைய ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. உடனே கொஞ்ச நாள்லயே கலைக்கப்பட்டது. ஆனால் என்ன ஆனாரு அவர், அதுக்கப்புறம் இந்திய அரசியலை நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு 76லேருந்து 80 வருஷம், அந்த 4 வருஷம் வந்து என்ன ஆயிடுதுன்னா அங்கே ஒரு நிலையான ஆட்சி கிடையாது இந்தியாவில். அங்கே அந்த ஜனதா கட்சி தொடங்கி அங்கே ஏற்படக்கூடிய அந்த உட்பூசல், அதனால் ஒரு சரியான இல்லை. அப்போ அவருக்கு என்ன தோணுது, இவங்க வந்து மிசால இவங்களெல்லாம் கைது செய்யப்பட்டு எவ்வளவோ வேதனை எல்லாம் அனுபவித்த போதும் கூட அவர் என்ன நினைக்கிறாரு, தமிழ்நாட்டின் நன்மையை மட்டும் யோசிக்காமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நன்மையை யோசிக்கக்கூடிய அளவில் அவர் வந்து ஒரு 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 இது கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களை கஷ்டப்படுத்தி அவங்கள சிறையில் போட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி அவங்க ஆட்சி கலைக்கப்பட்டு இதெல்லாம் செய்தது அன்றிருந்த அந்த காங்கிரஸ் அரசு. அப்போ அவங்களுக்கு எதிராக அவங்க இருக்கணுமா, இல்லாட்டி இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மக்களை நிலைமையை யோசித்து ஒரு சாமர்த்தியமாக ஒரு சாணக்கியத்தனமாக அவங்க என்ன சொல்கிறாங்க, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, அதாவது அவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அவருடைய அண்ணா வழியில் மறப்போம் மன்னிப்போம் சொல்லிட்டு அவரை தன்னுடைய மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக என்று இல்லாமல் இந்திய மக்களுக்காக. ஏன்னா அவர் சொல்லும் போது சொல்லுவார், மொழியில் நான் ஒரு தமிழன், இனத்தில் நான் ஒரு திராவிடன், நான் வந்து இப்போ நாட்டில் நான் இந்திரன், உலகத்தில் பார்த்தா நான் மனிதன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கு இங்கே ஒரு இடஒதுக்கீடு, அவர் வந்து ஒரு அவர் படிக்கிற காலத்தில் அவர் சின்ன போது கொஞ்சம் அந்த காலத்தில் இருந்த நடைமுறை வேற மாதிரி இருந்தது இல்லைங்களா. ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக அவர்களுக்கு சரியான ஒரு அதே ஒரு வீதியில் நடந்து போகக்கூடிய அந்த ஒரு உரிமை கூட இல்லாத இருந்த காலகட்டத்தில் அந்த வலியை அவர் உணர்ந்திருந்தனால அவர் வந்து இடஒதுக்கீட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்றாரு, இதையும் என்ன பண்றாங்க, அந்த இந்திய அரசியலுக்கு போகும்போது விபி சிங் அப்படியான அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் அப்போ என்ன சொல்கிறாரு, ஜனமோக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விபி சிங் ஒரு எடுத்துகிட்டு வர்றாரு ஒரு திட்டம். அந்த சமயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு அப்படி தரணும்னு சொல்லும்போது, இன்னும் கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கூட எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கூட அதை போன்ற முறையை கையாண்டாருன்னு பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, கிடையாது, அவங்களுக்கு இடஒதுக்கீட்டு என்பது அது அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், அப்படி தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர்னு சொல்லி இது பண்ணி வச்சிருக்காங்களே அவங்களுக்கு தான் முன்னுரிமை தரணும், அதன் மூலமாகத்தான் நம்ம வந்து இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விபி சிங் அவர்களை கூட அவர்கள் சொல்ல வைத்து அவர் அதை ஏற்றுக்கொண்டு அதை அவர்கள் வந்து ஒரு சட்டமாக அவர்கள் இந்த மண்டல் கமிஷன் அதே போல் அந்த இடத்த நேரத்தெல்லாம் அவர்களை வந்து ஒரு சட்டமாக அறிமுகம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பெரும் செல்வாக்கு பெற்ற மிகப்பெரிய அரசியல் தலைவராக இருந்தார். அதனால தான் அவருக்கு எல்லாருக்கும் மறந்திருக்க முடியாது. தொலைக்காட்சி முன்னால் நம்ம வந்து அப்படியே பதச்சிட்டு இருந்தோம். அப்படி ஐயோ என்னடா இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு அந்த ஜூன் 30ஆம் தேதி அப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருமே ஒரு குரல் கொடுத்தாங்க. எல்லாரும் இது வந்து ஒரு அநாகரிகம், இது அரசியல் அநாகரிகம், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இவ்வளோ பெரிய ஒரு மூத்த தலைவரை அதை கைது செய்து எடுத்துக்கொண்டு போவது என்பது யாராலுமே அவங்க எதிரணியில் இருக்கிறவங்களால கூட அதை வந்து ஜீரணித்து கொள்ள முடியல. எல்லாம் குரல் கொடுக்குறாங்க, இது செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நடத்தப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவர் ஏன் இருக்குன்னா, அவர் வந்து ஒரு மனித தன்மையில் அவர்கிட்ட எல்லா செயல்களையும் செயல்படுத்துகின்ற போது இருக்கின்ற வேகம் இல்லை, விவேகம் இருந்தது அவங்களுக்கு. ஒரு எந்த நேரத்தில் எப்படி நடக்கணும், எங்கே எதை அதை சரி செய்யணும், அதாவது மிகப்பெரிய சூழலை கூட அவர் வந்து ஒரு நகைச்சுவை உணர்வுடன் அதை வந்து அப்படியே அதை ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த சூழலை அந்த எதிர்கட்சிக்கும் அந்த ஒரு ஐயோ ஏதோ நம்ம சண்டை போடுறோமோன்ற நிலை இருக்காது, இந்த உட்கட்சிக்கும் அதை எல்லாரும் ரசித்து ஒரு பாராட்டுறபடி இருக்கும். இல்லாட்டி எல்லாமே ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்த்துருப்போம், எல்லாம் மேடை தட்டி தட்டி எல்லாம் செய்கிறபடி பார்த்து, இப்படி அப்படி இல்லை, எல்லாருமே அதை ரசிக்கக்கூடிய.
இன்னும் 2 நிமிஷம் இருக்குமா?
நடுவர் அவர்களே, கலைஞரின் புகழுக்கு காரணம் இலக்கியமே என்பதுதான் எங்கள் அணியினுடைய ஆணித்தரமான வாதம்.
ம். ஆமாம்.
நான் மட்டுமே சொல்லவில்லை, கலைஞரனுடைய தாய் தந்தையரே இதை சொல்லியிருப்பதாக நம் கலைஞரே சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
அஞ்சுகத்தாய் முத்துவேலர் என்னை பெற்ற போது இசை பாடி இலக்கியத்தில் மகிழ்விப்பான் இவன் என்று காத்திருந்தார். யார்? அவரோட பெற்றோரே எப்படி காத்திருந்தாங்களாம்? இசைப்பாடி இலக்கியத்தால் இவன் எம்மை மகிழ்விப்பான் என்று காத்திருந்தார். அவங்களே சொல்லிட்டாங்க, அவர் இந்த அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா இவனோ வசைப்பாடும் இந்த அரசியலில் மத்தியிலே வசமாக மாட்டிக்கொண்டான்.
கரெக்ட்.
ஆனா அவர்களுடைய பெற்றோரினுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்திருக்கு?
கேட்டுங்கம்மா.
அவர் ஒரு இலக்கியவாதியா இருப்பாரு அப்படின்னு தான் இருந்திருக்குங்க ஐயா.
வசைபாடு அரசியல்.
அவருடைய இலக்கியத்தில் சிறந்தவரா இருக்கணுங்கிறது தான் அவருடைய பெற்றோரினுடைய எதிர்பார்ப்பு. அதைத்தான் நம் கலைஞர் அவர்களும் சாதித்து காட்டியிருக்கிறாருங்கிறத தான் நாங்கள் இங்க எங்க அணியினுடைய வாதமா இங்க எடுத்து வைக்கிறோம். கூத்து உலகத் தமிழர்கள் மத்தியில், இங்க மட்டும் இல்லைங்க ஐயா, உலகத் தமிழர்கள் மத்தியில் முத்தமிழால் உயர்ந்தவர், மூன்று தமிழால் உயர்ந்தவர் நம் முத்தமிழ் அறிஞர். அதனால தான் நீ மூன்று தமிழுக்கும் தாயா இருந்தாய், இயல் இசை நாடகம்ங்கிற மூன்று தமிழுக்கும் தாயா இருந்தாய், அதனால் தானோ நீ 3ஆம் தேதியில் பிறந்தாய். பால் குடிக்கும் பருவம் தன்னில் போர் பிடிக்கும் வித்தைதனை நான் கற்றுத்தந்தேன், வாள் பிடிக்கும் வித்தையை நான் கற்றுத்தந்தேன். போர்க்களத்தில் பகைவர்களை சுழன்றாடி என் மகன் கயவர்களின் வாள்முனையை நெஞ்சில் தாங்கி, அதை பார்த்துடுறாங்க இல்லைங்களா, நெஞ்சில தான் அந்த ஈட்டி பட்டிருக்குங்கிறத பார்த்த உடனே கயவர்களின் வாள்முனையை நெஞ்சில் தாங்கி காதலியை தவிக்க விட்டு காலத்தை நகர்த்துகின்ற இந்த கிழவியையும் கண்ணீரில் மிதக்க விட்டு கடமையினை முடித்து விட்டான். களிப்பு ஒரு பக்கம், அப்படிப்பட்ட மகனை பெற்றதால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
களிப்பு ஒரு பக்கம், கண்ணீர் ஒரு பக்கம்.
ம்.
களப்புகழ் பெற்ற என் மறவனை நான் வாழ்த்துகின்றேன், கருவிலே சுமந்த தாயல்லவா அதனாலே வாடுகின்றேன். இப்படியாக அந்த புறநானூற்று பாடல் வர்றதா நம்ம கலைஞர் அவர்கள் கொடுத்திருப்பார்.
புகழ் உச்சத்துக்கு போய் பார்த்தா அங்கே யாருமே கிடையாது, வெறும் காலி இடம்னு தாகூர் சொன்னார். அப்போ இலக்கியத்தில் புகழ் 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 என்ன புகழ்? வெற்றி இடம்.
ம்.
இலக்கியத்தில் அடைகிற புகழ் வெற்றி இடம், ஒருத்தருமே இல்லாதது. ஆனால் அரசியல் தலைக்கீழ. டால்ஸ்டாய் நோபல் பரிசு பெற்றவர் ரயில்வே ஸ்டேஷனில் சராசரி பேசஞ்சர் மாதிரி செத்தார். இலக்கியம் நான் வீட்டில் உட்காந்து எழுதுகிறேன். எஸ்டி குமார் சார் எழுதியிருக்காரு. இவர் அருமையான திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர், 80 வயசுக்காரு. இவர் பேச்சை கேட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நானெல்லாம் மறந்து போன காலம் உண்டு.
ம்.
ஆனால் இன்னைக்கு சும்மா உக்காந்துட்டு இருக்காரு. இலக்கியம் அந்த மாதிரி ஏத்தனா ஏத்தம், இறக்குனா இறக்கம். ஏன்னா அரசியலில் ஏறினாலும் கஷ்டம், இறங்கினாலும் கஷ்டம்.
அரசியல்.
எலெக்ஷன் நிற்கணும்னா 4 செருப்பு தேயணும்.
ம்.
பணம் இல்லாமல் 8000 ஓட்டு வாங்கலைன்னா ஒரு கவுன்சிலர் ஆக முடியாது.
கரெக்டு. ம்.
இன்றைக்கி இருக்க கவிஞனுங்க தமிழ்நாட்டில் ஆகட்டும் கர்நாடகத்தில் ஆகட்டும் 90 கவிஞர்களுடைய கவிதை அவங்களுக்கே தெரியாது,
அதானே. ம்.
விளக்கம் அவங்களுக்கே புரியாது. இந்த அளவுக்கு இலக்கியம் எழுதுறாங்க. ஆனால் அரசியல் அப்படி இல்லை. தெளிவு இல்லைனாக்கா செருப்படி வரும், கல்லடி வரும், எல்லாமே வரும்.
அவரு அடுத்தது
அடுத்தது வேணாமா யோசிக்கிறதுங்க.
கலைஞர் கலைஞர் கருணாநிதியிலிருந்து எம்ஜிஆர்ல இருந்து அண்ணாதுரை மட்டும் பல மேடைகளை பல அவமானங்களை பட்டவங்க, மக்களை சந்திச்சவங்க.
வரிக்கு வரி உட்கார்ந்து கோனார் நோட்ஸ் மாதிரி எடுத்து
வீட்டுக்குள்ளே உக்காந்துன்னு, பெட்ரூமில் உக்காந்துன்னு, டாய்லெட்டில் உக்காந்துன்னு எழுதி நிற்கிறதுல அரசியல்.
அரசியல் இல்லை, தெரிஞ்சுக்குங்க.
குழந்தைக்கும் வணக்கம் பண்ணணும், கிழவனுக்கும் வணக்கம் பண்ணணும், கேள்வியை கண்டுபிடிக்கணும். பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு தந்தவர் கலைஞர் அரசியல். அதில் இன்னைக்கும் பேசப்படுறாரு, என்னைக்கும் பேசப்படுவார்.
அதானே. ஆ.
பெண்களுக்கு சொத்துல உரிமைன்னு இந்தியாவில் முதல் முதல்ல ஒரு மாநிலம் கொண்டாந்துச்சுன்னா அது தமிழ்நாடு.
ம்.
இலக்கியத்துக்கு 1000 பேர் இருக்கா. டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், இலக்கியத்துக்கு டாக்டர் கலைஞர். ஏம்பா எத்தனை பல்கலைக்கழக கலைஞர் தொடங்கினார் யாருக்காவது கணக்கு தெரியுமா? பல்கலைக்கழகம் தான் டாக்டர் பட்டம் தருது.
ம்.
10க்கு மேலே பல்கலைக்கழகம் ஆரம்பித்தவர்.
ம்.
பல்கலைக்கழகம் தொடங்குறது கஷ்டமா, நடத்துறது கஷ்டமா, அதுக்கு வந்து வைஸ் சான்சலர் வைக்கிறது கஷ்டமா? அந்த பணியை செஞ்சவருக்கு டாக்டர் பட்டம்ன்றது ஒரு தூசு, பெருமையே கிடையாது.
ம்.
10 பல்கலைக்கழகம் அமைக்கணும்னா அரசியல் வேணும், தெரிஞ்சிருக்கணும்.
அதானே.
கவர்னர் பிரச்சனை இன்னைக்கு வந்திருக்குது. கவர்னர் உரிமையை கம்மியாக்கி இந்தியாவில் முதல் முதல்ல ஒரு முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றலான்னு கொண்டு வந்தவர் கலைஞர். அதனால இன்னைக்கும் நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு ஞானபீட விருது பெற்றவான்றான், சாகித்ய அகாடமி விருது, ஏதோ விருது பெற்றிருக்கான். உண்மையிலேயே சொல்கிறேன், இது விமர்சனம் இல்லை. தாதா சாஹிப் விருதோ தேசிய விருதோ கலைஞர் கருணாநிதி பெறவில்லை.
ஆமாம், இலக்கிய விருது எதுவுமே பெறலைங்க அவரு.
ஆனா 5 முறை முதலமைச்சர் ஆனவர்.
ம்.
இப்போ நீங்களே சொல்லுங்க, ஒரு தாதா சாஹிப் விருது வாங்காதவர், ஒரு தேசிய விருது வாங்காதவர் இலக்கியத்தில் நின்னாரா?
ம்.
5 முறை சிஎம் ஆன கலைஞர் கருணாநிதி நின்னாரா?
ம். சொல்லுங்க.
திருக்குறளுக்கு உரை எழுதினாரு, உரை எழுதினார், யார் எழுதினாரு? திருக்குறள்ல இல்லாத அரசியல் சாணக்கியத்துல இல்லை.
ம்.
கரும்பு போல் கொல்ல பயன்படுவார் கீழ்மக்கள் நான் வள்ளுவன்.
ம்.
அந்த குறளுக்கு விளக்கம் எழுதினாருன்னா அதுலயும் அரசியல் உண்டு.
ஐயா
முரசொலி முரசொலி எழுதினாரு எழுதினாரு எழுதினாரு, என்ன எழுதினாரு?
ஆ, தெரிலங்கய்யா.
முரசொலி அரசியல் ஏடு இல்லைன்னு யாராவது மறுத்துருங்க.
ஆ. அதானே, அதெல்லாம் இலக்கிய ஏடா, அரசியல் ஏடு தானே.
ஆக கலைஞருடைய இலக்கியம் அரசியலுக்கு பயன்பெற்றது, அதனால் அரசியலில் நின்றார்.
அடடடா.
அவர் வென்றது அரசியலில்.
ஆ.
பெங்களூரு திருவள்ளுவர் சிலை இந்தியாவில் உலகத்துக்கே தெரியும். 18 வருஷம் திறக்காதத 2 சிஎம்க உக்காந்து சர்வ சாதாரணமாக திறந்தாங்கல்ல, இலக்கியம் அது.
அதானே.
திருக்குறள் இலக்கியம். திருவள்ளுவர் சிலையை திறந்தது அரசியல்.
அடடா அடடா அடடா.
அங்க நிக்கிறாப்பா உலகநாதன் சொல்றார், நம்ம குருநாதர் அங்க நிக்கிறான்டா அவனு. அங்க நின்னாரு கலைஞர்.
ஆ.
புத்தகம் படி, புத்தகம் படி, இங்கே கூட ஒரு புக்கு பார்த்தா சங்கத்தமிழ் படி, எங்க போய் படிக்கிறது? பெங்களூர் தமிழ் சங்கத்தில் கலைஞர் அரங்கம்னு ஒன்று இருக்குது. அந்த கலைஞர் அரங்கம் தான் பெங்களூர் தமிழ் சங்கத்தின் நூலகம்.
ஆ.
கலைஞர் அரங்கமே நூலகமாக இருக்கும்போது அரசியல் நின்னது கலைஞர் அரங்கம். உள்ள புக்கு மடங்கி கிடக்குது, தூசி இருக்குது, படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆக கலைஞர் கருணாநிதி நிலைத்தது அரசியலில், கலைஞருடைய அரசியல் நின்றது. ஆக கலைஞர் நின்றது அரசியல் என்று மறுப்பவர் சிறந்த இலக்கியவாதியாக இருக்க முடியாது என்பதன் கருத்து.
5 முறை முதலமைச்சர், 13 வருடங்கள் சட்டமன்ற உறுப்பினர் முறை, 14 பிரதம மந்திரிகளுடன் பயணித்தவர்.
ம்.
இப்படி எல்லாம் நான் வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து அதை நாங்கள் வந்து மறுதளிக்கலை.
ஆ, அதானே.
நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னன்னா, கலைஞர் தனது 14வது வயதில் பழனியப்பன் என்ற கட்டுரை எழுதினார்.
ஆ.
94 வரை எழுதி கொண்டே இருந்தார். ராமானுஜர் வரை எழுதி கொண்டிருந்தார். அவருடைய 80 ஆண்டு கால அவர் ஒரு இலக்கியவாதி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. முதல் ஒரு விஷயம், சாகர வரைக்கும் எழுதிட்டு இருந்தார்.
சாகர வரலையும், சாகர வரலையும் இலக்கியவாதி, இலக்கியவாதி.
ஆமாங்க.
ஆமா.
இப்போ நிறைய நூல்கள் வந்து அவர் தமிழ் கொடுத்திருக்கார். அதுல குறிப்பா சொல்லணும்னா குறளோவியம் ஆகச்சிறந்த 354 குறள்களை நல்ல ஒரு விளக்கத்தோட குழந்தைகளுக்கும் புரிகிற மாதிரி எல்லாருக்கும் வந்து எழுதி கொடுத்திருக்கார். குறளோவியம் திராவிட பதிப்பகத்தார் வந்து அதை வந்து வெளியிட்டிருக்காங்க 1985. அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கு, அது இந்தியில கூட மொழிபெயர்த்திருக்குங்க. ஒரு விஷயம், இந்த குறளோவியம் பண்ண ஒரு புரட்சி என்ன அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் அவர் முதல்ல வந்து திருக்குறளுக்கு உரை எழுதலைங்க, முதல்ல குறளோவியம் எழுதினார், அதுக்கப்புறம் தான் திருக்குறளுக்கு உரை எழுதுறார்.
ம்.
அவர் எழுதுறார், ஒரு இமயமலைக்கு ஒரு பொன்னாடை போர்த்த முயற்சி, என்னுடைய முயற்சி திருக்குறளுக்கு எவ்வளோ பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க, 350க்கும் மேற்பட்ட பேர்கள் வந்து எழுதியிருக்காங்க பொன்னாடை போர்த்துக்கின்ற முயற்சி.
எழுதுறாரு. என்ன அந்த கற்பனையை பாருங்களேன். இமயமலைக்கு பொன்னாடை போர்த்து என்ன படிமம் பாருங்க கவிதை.
அடுத்தது பாருங்க, அவர் சொல்றார், அவர் வந்து அதுக்கான பகுத்தறிவு உரையை எழுதுறார்.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய உரைகள் படிச்சிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா எளிய உரை, தெளி உரை, விளக்க உரை, பரிமேலழகர், இன்னொரு திருவள்ளுவர் நம்ம சொல்றோம். திருவள்ளுவரை விட அதிகமாக விஷயங்கள் வந்து எழுதினவர் பரிமேலழகர். இதெல்லாம் யாருக்கும் புரியாது.
ம். ம்.
ஆனா அதை தெளிவா புரிய வச்ச பகுத்தறிவு உரை கொடுத்தது யாருன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் மு. கலைஞர் அவர்கள்.
கலைஞர்.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அப்படின்னு தான் வந்து இது வரைக்கும் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
கன்னியாகுமரியில வந்து ஒரு 133 அடி உயரத்துல வந்து ஒரு திருவள்ளுவர் சிலையை வடக்கு பார்த்து நிக்க வச்சு, வடக்குல இருந்து நம்மளுடைய இது வந்து ஆரம்பிக்கல, வரலாறு ஆரம்பிக்கல, தெற்குல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி செஞ்சவர் வந்து கலைஞர் கருணாநிதி இல்லைங்களா?
ஆ. அப்படி போடு, அப்படி போடு. அடாடா அடாடா.
ஒண்ணு.
அடுத்தது பாருங்க, இது மட்டும் இல்லைங்க, அடுத்தது சங்கத்தமிழ். சங்கத்தமிழ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு பலாப்பழம்.
ஐயா ஐயா.
அது வந்து எல்லாருக்குமே புரியாது. அதுல இருக்கக்கூடியதெல்லாம் பிரிச்சு உள்ள இருக்கக்கூடிய சுவைகளை வந்து அழகா எடுத்து வெளியில கொடுத்தாதான் எல்லாரும் சுவைக்க முடியும்.
ஆமாங்கய்யா.
அந்த பாடல்கள்ல இருந்து சங்க பாடல்கள் ஒரு 100 பாடல்களை வந்து தேர்வு செஞ்சு அதுல இருந்து பாடல்கள் எழுதியிருக்காங்க. அது கொடுக்குற தலைப்புகள்லாம் பாருங்க. பறம்புமலை வேந்தர், தகடூரான் தந்த கனி.
ம். ம்.
அடுத்தது பாருங்க, மானம் காத்த மறவன்.
ம்.
மானம் காத்த மறவன். அடுத்தது பாருங்க, அதுல இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தலைப்பு இருக்குங்க, ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். அது வந்து 9 நாழி உடுப்பவை 2.
ம்.
இது யாருக்காவது புரிஞ்சிருக்குமா நமக்கு? இது எங்க இருந்து எடுத்தாரு தெரியுங்களா?
ம்.
சங்கத்தமிழ்னா என்ன அவ்வளவு சாதாரணமான 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுற பாடல் பாருங்க.
ஆ.
இதே ஒரு இடத்துல இன்னொரு இடத்துலயும் பயன்படுத்துறாரு, அதையும் சொல்றேங்க.
அந்த தமிழ் நமக்கு புரியாது.
மிசா சட்டத்துல, ஆமாங்க, மிசா சட்டத்துல உள்ள இருக்காரு. உள்ள இருக்கும்போது கழக தோழர்களுக்கெல்லாம் வந்து பயங்கரமான அடி உழுது, எப்படியாவது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது அவர் வந்து முரசொலி நாடுகளை வந்து அப்ப தடை பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல வந்து அவர் எழுதுறாரு கழக உடன்பிறப்புகளே அப்படின்னு. அப்ப எழுதும்போது அங்க வந்து சேரமான் கணைக்கால் இரும்பொறை வந்து சோழனுடைய கோச்செங்கணான் கூட வந்து போர் செஞ்சு திருப்போர்புரம் அப்படின்ற இடத்துல தோத்து போயிட்டு குணவாயர் கூட்டத்துல சிறை வச்சிருக்காங்க. அப்போ அவர் வந்து தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி கேட்கிறாரு. அந்த காவலாளி வந்து வேற ஒரு இவர் வந்து வேற நாட்டு அரசன் தானே, அது இப்போ வந்து என்ன அடிமை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தாமதமா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு.
எனக்கு கூட தாகம் இருக்குயா.
அந்த இடத்துல தமிழன் தன்மானம் மிக்கவன் அப்படின்ற ஒரு பாட்டு எழுதி வச்சுட்டு தண்ணி குடிக்காம உயிர் விட்டான் ஒரு சேரன் அப்படின்னா அதை வந்து கொண்டு வந்து எழுதுறாருங்க முரசொலியில. குழவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆளன்றென்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்படு திரியி வேழல் வேலில் சேரான் சிறுவதும் மதுகை இன்றி வயிற்று தீ தனிய யாமிறந்தின்னும் உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தாரே அப்படின்னு.
ம். பாருங்க, தமிழ் தான் சொன்னாரு, புரியல பாத்தீங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையா பிறந்தாலும் ஒரு சதைப்பிண்டமா பிறந்தாலும் அதை அடக்கம் செய்யும் போது வந்து தன்னோட நெஞ்சில வந்து வாளால் கீறி அடக்கம் செய்வதாங்க தமிழோட பண்பாடு. அப்படிப்பட்ட மானம் காத்த மறவன் இதுல வந்திருக்கும். ஒரு தண்ணி கேட்டதுக்கு இவங்க வந்து தாமதா கொடுத்துருக்காங்க. என்னுடைய
அதுவும் பெங்களூர்ல வந்து கர்நாடகால வந்து தண்ணியை பத்தி சொல்றாரு, கேக்குறாங்க தைரியமா.
ஆவியை வந்து உன்கிட்ட தமிழ் தாயை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஒரு பாட்டை, சங்க பாட்டை எழுதி வச்சுட்டு ஒரு புலவன் இறந்தான். 10 பக்கம் எழுதி கொடுத்தீங்கன்னா முரசொலியில சென்சார் செஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல 2 பக்கம் தான் திருத்தி கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல இந்த பாட்டை பயன்படுத்துறாருங்க. இது கலைஞருடைய சாதனை இல்லைங்களா?
ம்.
அடுத்தது பாருங்க, எல்லாருக்குமே வந்து என்ன வேணுங்க?
சாதுரியம்.
9 நாழி உடுப்பவை 2. யாருக்காவது புரியுதுங்களா? அவர் ஒரு புறநானூறு பாட்டு, நக்கீரர் எழுதுற புறநானூறு பாட்டை வந்து அவர் பேசுறாரு. தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிழற்சிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் 9 நாழி உடுப்பவை 2 செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனின தப்புன பலனே.
இரண்டு.
இது புறநானூறு பாட்டு.
இந்த பாட்டை வந்து அவர் எழுதுறாரு. ஒவ்வொரு மனிதர் தென்கடல், அதான் கடல் சூழ்ந்த உலகத்தை, ஆழி சூழ்ந்த உலகத்தை ஒரு வெண்கொற்ற குடையின் கீழ் ஆளுகின்ற ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, அடுத்தது காட்டிலே வேட்டையாடி திரிகின்ற ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அவருக்கு வேண்டியது என்னதுங்க? ஒரு இரண்டு துணிதான். ஒன்று வந்து இடுப்புல கட்டுறதுக்கு, இன்னொன்று வந்து மேலே போட்டுக்கிறதுக்கு, அவ்வளவுதாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த விஷயம் இது சங்க இலக்கியத்துல இருக்கு. பொன்னர் சங்கர் வரலாறு. இது கொங்கு நாட்டுல உடுக்கடை பாடல்களாக இருந்த ஒரு வரிகள். இந்த பாடல் வரிகள் எல்லாத்தையும் உள்வாங்கி அவர் வந்து என்ன பண்றாருன்னா பொன்னர் சங்கர் என்ற ஒரு நூலா வந்து வெளியிடுறாரு. இன்னும் கூட வந்து அங்க அண்ணன்மார் சாமி கதை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, குன்றுடையன் கதை அப்படின்னு சொல்லி அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா?
இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு, முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, இவர் எதிர்கட்சி தலைவர், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சு வெளியே வர சுற்றி எல்லா பத்திரிகையாக இருக்கான். ஒருத்தன் கேட்குறான், ஐயா உங்களுக்கு ஜெயலலிதாவிடம் பிடித்தது என்ன? ஒரு ஒன்றுமே அலட்டிக்கவே இல்லை. அப்படியே அந்த நெக்கலாக ஒரு பார்வை பார்ப்பார்ல, பார்த்து அப்படியே சிரிச்சுட்டு அவன் கேள்வி, என்ன கேள்வி கேட்டீங்க? ஐயா ஜெயலலிதா அவர்களிடம் பிடித்தது என்னன்னு கேட்டார். அப்படியே சிரிச்சுட்டு நடிப்பு என்றார். அவ்வளோதான் பதில். ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையில அந்த கேள்விக்கான பதிலை மிக அழகாக, மிக சாதுரியமாக, மிக அற்புதமாக பிடிச்ச ஒரே வார்த்தை தான். யாரும் அதை மாற்றி சொல்ல முடியாது, அதை மறுக்க முடியாது, அவரிடம் போய் கேள்வியும் கேட்க முடியாது. நடிப்பு என்ற ஒரே வார்த்தையில், ஒற்றை சொல்லில் அதற்கு அற்புதமான ஒரு பதிலை தந்து மிக அற்புதமான பதிலாக மாற்றியவர் கலைஞர். இன்னைக்கு இந்த குழந்தைங்களுக்கு தெரியாதுங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியாது. அரசியல் சொல்லிக் கொடுங்கள், இலக்கியம் இருக்கட்டும், அரசியலை சொல்லிக் கொடுங்கள். நாம் சாப்பிடுகிற சாப்பாடும், நான் போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த உடையும், நாம் போட்டுக் கொண்டிருக்கின்ற நாம் படித்திருக்கின்ற இந்த படிப்பும் எப்படி வந்தது என்பதை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தாருங்கள். அந்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமை நம்முடைய கடமை. நாட்டில் கட்டியிருக்கிறார் கலைஞர். அதுல பெரு அணைகள் மட்டும் 4 அணை, மற்றெல்லாம் சின்ன சின்ன அணைகள் கட்டியிருக்கிறார். கல்வித்துறையில செய்த சீர்திருத்தம் சொல்லணுமா? அறங்காவலத்துறையை எனக்கு துறை அமைச்சதனால்தான் ஒரே இடத்தில் தேங்கி போன பணம், ஒருவருக்கு மட்டும் பயன்படுத்திக் கொண்டிருந்த பணம், பொருள், செல்வம், நிலம் எல்லாவற்றையும் பொது உடைமையாக்கி அந்த ஆன்மீகத்திற்கு பயன்பட்டதாக இருந்தாலும் கூட அது மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டிய பணம், தன்னுடைய காணிக்கையாக எடுக்கின்ற பணம் அந்த அறநிலைக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த இலக்கியத்தில் நான் எதை செய்ய வேண்டும் என்பதற்கான திட்டத்தை எது தருகிறது என்றால் இலக்கியம் தருகிறது. என்னை சிந்திக்க வைக்கிறது என்றால் இலக்கியம் தருகிறது. அந்த இலக்கியத்திலிருந்து நான் சிந்தனையை உள்வாங்கிக் கொள்கிறேன். அதிலிருந்து இருக்கின்ற எதை செயல்படுத்த வேண்டும் என்ற புரிதலை நான் எடுத்துக்கொள்கிறேன். வள்ளுவரிடமிருந்து அறத்தை படிக்கிறேன். பொருளை எப்படி சேர்க்க வேண்டும் என்று படிக்கிறேன். பொருளை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று படிக்கிறேன். எல்லாவற்றையும் படித்து நான் என்னோடு வைத்துக் கொண்டால் என்னோடு அது அழிந்து போகும். எனக்கு அதிகாரம் வேண்டும். அப்பொழுதுதான் நான் ஓட்டு அரசியலுக்கு வருகிறேன்.
ஏட்டு அரசியலிலிருந்து ஓட்டு அரசியலுக்கு கலைஞர் வருகிறார். ஓட்டு அரசியல் வென்று அந்த அரசியலினுடைய அதிகாரத்தை தன்னதாக்கிக் கொள்கிறார். அதிலிருந்து தான் படித்த இலக்கியங்களை, தான் படித்த செயல்பாடுகளை, தான் உணர்ந்த அறத்தை, தான் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய மூத்தோர்கள், என்னுடைய வழிகாட்டிகள், என்னுடைய தலைவர்கள், இங்கே இருந்த சமூக புரட்சியாளர்கள் நினைத்தார்களோ அதையெல்லாம் எனக்கு அதிகாரம் கிடைத்த பிறகு நான் அதை செயல்படுத்துகிறேன். அதன் மூலமாக இந்த மனிதர்கள், இந்த மக்கள், என் அன்பு தொண்டர்கள் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள் என்ற திட்ட வரைவோடு வந்து செயல்காட்டி செயல்படுத்தி அரசியல் கோலூச்சி 5 முறை முதல்வராகி 14க்கும் மேற்பட்ட பிரதமர்களோடு தொடர்போடு இருந்து எத்தனையோ பேரை வாழ்க்கையில் உயர வைத்து குடும்பத்தை உயர்த்தி எத்தனையோ பேருக்கு அவர் மிகப்பெரிய வெளிச்சத்தை தந்திருக்கிறார் என்றால், இலக்கியத்தில் படித்த அறிவை அரசியலில் பயன்படுத்தி அவர் செயல்படுத்தியதின் மூலமாகத்தான் ஆக இன்று அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், இந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் எதையாவது ஒரு 5 பயன்களை அவருடைய அரசியல் சட்டத்தின் மூலமாக பயனடைந்திருப்பீர்கள். நீங்க போய் நீங்க யோசிச்சு பாருங்க, கலைஞர் போட்ட இந்த சட்டத்தினால நான் வந்திருக்கேன், நான் 1 சொன்னேன், 2 சொன்னேன், 3 சொன்னேன், நீங்க யோசிச்சு பாருங்க வீட்டில் போய். நிச்சயமாக அவர் போட்ட அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக நீங்கள் குறைந்தபட்சம் 5, அதிகபட்சம் 50வது நீங்கள் பயன்பெற்றிருப்பீர்கள் என்று சொல்லி இன்றும் அவரை நாம் வெறும் ஏட்டில் இருக்கின்ற ஒரு புலவராகவோ இலக்கியவாதியாகவோ நினைக்காமல் நாம் எண்ணத்தில் இருக்கின்ற தலைவராக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அரசியல் சட்டங்களை அவர் உள்வாங்கி செயல்படுத்தியதன் மூலமாகத்தான் என்று சொல்லி அவருடைய புகழை இன்றும் நாம் போற்றிக் கொண்டே இருப்போம், என்றும் போற்றிக் கொண்டே இருப்போம் என்றால் அதற்கு காரணம் அவருடைய அரசியல் ஞானமும் அரசியல் செயல்பாடுகளுமே என்று சொல்லி என்னுடைய தீர்ப்பை இறுதி தீர்ப்பாக வழங்கி முடிகிறேன். நன்றி.